முடியாத ஆசை மிக முற்று கரணங்கள் அடியார் தம்மை விட்டு அவன் பால் படியா ஒன்றொன்றின் செயல் விரும்ப உள்ளதெல்லாம் தாம் விரும்ப துன்னியதே மாறன் தன் சொல் என்று பாடுகிறார். தனக்கு மயர்வர மதிநலம் அருள பெற்ற காரணத்தாலே முதல் பதிகத்திலிருந்தே தொடர்ந்து வருகிற ஆழ்வாரின் ஆறாத காதலானது செய்ய தாமரை கண்ணன் பதிகத்திலே அவனை காணப்பெறவில்லையே என்ற ஆவலாய் கிளர்ந்தது. அதன் பின் பயிலும் சுடரொளி பதிகத்திலே எம்மை சன்ம சன்மாந்தரம் காப்பரே என்றும் எம்மை நாள் உய்ய கொள்கின்ற நம்பரே என்றும் பாகவதர்களுக்கு அடிமையாயிருப்பதில் மனம் ஈடுபட்டது. அவனுடைய திருக்கல்யாண குணங்கள் எல்லாம் மீண்டும் நினைவுக்கு வரவே அதனால் ஆசை தணியாமல் இன்னும் அதிகரித்து இந்த முடியானே பதிகத்திலே உள் இந்திரியம் வெளி இந்திரியம் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்து இந்திரியங்களும் அடையப்பட வேண்டிய புருஷார்த்தத்தின் எல்லை நிலமாகவும் அனைத்து விதத்திலும் சேஷிகளாகவும் போற்றப்பட்ட அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களின் விஷயத்தை விட்டு எம்பெருமானின் பக்கமாக சாய்ந்தது. எவ்வாறெனில், நெஞ்சமே நீள்நகராக இருந்த என் தஞ்சனே என்றும், வாச்சகமே ஏத்த அருள் செய்யும் வானவர்த்தம் நாயகனே என்றும், கைகளால் ஆறத் தொழுது தொழுது என்றும், கண்களால் காண வருங்கொல் என்றும், மனம் வாக்கு கைகள் கண்கள் என்ற ஒவ்வொரு கரணமும் மற்ற கரணத்தின் அனுபவத்தையும் சேர்த்து ஆசைப்பட்டு ஆழ்வாரை அவன் விஷயத்திலே அலைக்கழித்தது. இப்படி எல்லா கரணங்களின் விடாய் முழுவதையும் ஆழ்வார் தாம் ஆசைப்பட்டவராய் அவருடைய பாசுரங்கள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து வருத்தத்தினால் நெருக்கமாக காணப்பட்டது என்று மாமுனிகள் கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.